சரிஞ்சு கொண்டு பாருங்களா. இப்ப இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த வீடு வந்து விழும். அப்படி அந்த வயசான பாட்டி வந்து அழுது கொண்டு ப்ரே பண்ணி கொண்டிருக்காங்க, கையை கும்பிட்டு கும்பிட்டு. அந்த ஆமி அந்த உத்தியோகத்தர் எல்லாருமே வந்து நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப் அப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். உண்மையிலே கண்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மண் சரிவு இடம்பெற்றது மட்டும் இல்லாம தற்பொழுதும் வந்து சாதாரண மழைக்கு வந்து சரியான மாதிரி பெரிய பெரிய அனர்த்தங்கள் தாக்கங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த வகையில நாங்க இப்ப போக போகின்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு எப்படி சொல்றது மண் சரிவால பாதிக்கப்பட்டு இப்போ வந்து அந்த நிறைய உயிர்கள் வந்து பலியான ஒரு இடம். அது மட்டும் இல்லை, சில உறவுகள் வந்து சில உறவுகளை தேடி கொண்டிருக்காங்க, காணாமல் போயிட்டாங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல, மண்ணுல புதஞ்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய உறவுகளை தேடி அலைஞ்சு கொண்டிருக்காங்க. இங்க பாருங்க, சாதாரணமா வந்து மழை வந்து நோமலா தூறிக்கொண்டே இருக்குது. அந்த மழைக்கு வந்து இந்த இடத்துல வந்து வார தண்ணியை வந்து பாருங்க எப்படி வருதுன்னு. இந்த இடத்துல எல்லாம் வந்து இது வரைக்கும் தண்ணி வரல, இந்த தண்ணி வந்து புதுசாக இதுக்குள்ளால வருது அப்படின்ற மாதிரி இந்த பக்கத்துல அந்த இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்காரவங்க வந்து சொன்னாங்க. இந்த மண்ணெல்லாம் வந்து சரிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்க வந்து இந்த ஓரமா வந்து நின்று கொண்டிருக்கோம். ஒரு எப்படி சொல்ற கல்லுல பக்கத்துலேயே வந்து வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து எழும்பி இப்ப போய்கொண்டிருக்காங்க. அவ்வளவு ஒரு வேகமாக வந்து கொண்டிருக்குது. இருக்கக்கூடிய அந்த பாறைகள் அந்த மணல்கள் எல்லாம் வந்து சரிஞ்சு இறங்கி வந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் அந்த வார வழியிலையும் வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் எல்லாம் விழுந்து கொண்டிருக்குது. ஒரு ஆபத்தான வழிக்குள்ளெல்லாம் வந்து நாங்க எப்படி சொல்றேன் நிறைய உறவுகள்லாம் வந்து எப்படி சொல்றேன் இந்த எப்படியான இடத்த நீங்க ஏன் போனீங்க அப்படின்ற மாதிரி மேலே ஏசி கொண்டிருக்கீங்க. நானும் வந்து கண்டியில் இருக்கக்கூடிய ஒரு சில அண்ணாவாங்க தம்பிங்களோட வந்து சேஃப்டியாக தான் வந்து நாங்க இருந்து நாங்கள் அந்த எப்படி சொல்ற பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு நாங்கள் போக மாட்டோம். இப்போ வந்து நான் சேஃப்டியான இடத்தை நின்று இப்போ பேசி கொண்டிருக்கின்றேன். சரி ஓகே மேடம், நாங்கள் இந்த இடத்துல இருந்து அப்படியே போக போகணும். போகிற வழி பாதைகள் மற்றது நாங்கள் ஒரு கிராமத்தை நோக்கி போக போகணும். அந்த கிராமத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் அது சம்பந்தமான விடயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க அப்படியே போகலாம். இங்க பாருங்க, ஒரு கடை வந்து ஃபுல்லாகி வந்து சரி, அதோட அந்த வீடு வந்து விழுற நிலைமையில இருக்குது. இந்த பக்கமா தண்ணி வந்து அப்படியே வந்து கொண்டே இருக்குது. மண்ணு வந்து சரிஞ்ச மாதிரி அப்படியே வந்து கொண்டே இருக்குது. இந்த வீடு பாருங்க கொஞ்சம் விழுறதுக்கு அப்படியே இருக்குது. இந்த இடத்துல இருந்தவங்க எல்லாருமே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த பக்கமா எல்லாம் எந்த விதமான ஆக்களுமே இல்லை. அவங்க அவங்க விட்டுது அப்படியே கையை விட்டுது வேற ஒரு குடியிருப்பை நோக்கி போய் கொண்டிருக்காங்க. கொஞ்சம் பாருங்க, அப்பா இந்த பக்கம் ஃபுல்லா வந்து அப்படித்தான் இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குது.
இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து இப்போ ரோட் பிளாக்காக இருந்தது. இப்போ தான் நார்மலாக வந்து அந்த வேலைகள் செய்து விட்டுருக்காங்க. அவசர அந்த தேவைகளுக்காக வேண்டி சில வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, ஒரு தென்னை மரத்தை அந்த ஒரு இதுக்குள்ளால அப்படி அடிச்சுட்டு அங்க இருந்து கொண்டு வந்து இந்த ஓரம் வச்சிருக்கு. இங்கே பாருங்க, தென்னை மரம் வந்து இந்த காட்டுக்குள்ளால இப்போ வீடியோ கூட அவங்களுக்கு எப்படி விளங்குமென்னு தெரியல. இங்கே ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ஓடமாய் தான் இருக்குது. அப்படி வழி எடுத்தது. இனி அதை அப்படி ஃபுல்லாக வந்து ஒன்று பெருசா பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்தும் இந்த இடத்துல. இந்த இடத்துல இருந்து அப்படி காட்டுங்க, இதுக்குள்ள அப்படி பார்க்கக்குள்ள எப்படி இருக்கின்ற பாருங்க. சின்ன ஒரு ஓட மாதிரி இதுக்குள்ள அப்படியே வழி எடுத்துட்டு இது ஒரு தென்னை மரம் இந்த இடக்குள்ள அப்படியே வந்துருக்கு. அந்த இடக்குள்ளாலே வந்துருக்கு மேல இருந்து. பாருங்க, இந்த பக்கமா எல்லாம் பெரிய வாகனங்கள் ஒன்றுமே வந்து போக முடியாது. அந்த சிறிய வாகனங்கள் தான் போய்கொள்ளலாம். கரண்ட் போஸ்ட் அது இது எல்லாம் சரி, எல்லாரும் எல்லாத்திலும் கதை முடிச்சு. இந்த இடத்த பாருங்க, அந்த பக்கமா மேலே எல்லாம் வீடுகள் இருந்திருக்கு. வீடெல்லாம் இல்லை, இருந்ததுக்கான அடையாளம் இல்லை. அந்த தகரங்கள் மட்டும் கொஞ்சம் கிடக்குது. இங்க அந்த மழை பெய்யறதால இப்போ அந்த சரிவு, அந்த மண் சரிவு வந்து சரிஞ்சு கொண்டே இருக்குது. அப்படியே அந்த பக்கமாக நம்ம போகலாம்.
මෙයාලා මේ channel එකක් කරන්නේ. මෙයාලා එතකොට මේ මෙයාලා වීඩියෝස් එක ගන්නවා. ඒ පාර දැන් දැනුත් කරලා තියෙන එදා හදලා තිබ්බනේ.
දා ගදිබා දැන් එනවා වතුර කන්දක් ඕන. ගිහින් බලන්නකො.
ආ அன்னைக்கு ரோட் செஞ்சிருந்தாங்க.
අඳුර වගේ ඇවිල්ලා වතුර
ஆ
இன்னைக்கு செஞ்சு அந்த ரோட் செஞ்சு இந்த ரோடு வந்து கல்லு மேல இந்த மண்ணெல்லாம் வருதான்.
පෙල්ලිලා වතුර
வந்தது போ
එතෙන්ට ගිහින් බලලා එන්න.
එතනට ගියා නම් හරිනේ.
එතෙන්ට ගිහින් හරවගෙන බලන්න ආවේ.
அங்கே போயிட்டு பார்த்தோம்.
ஆ போ போயிட்டு பார்க்கலாமா? ஆ சரி, ஓகே, போகலாம் தானே.
அந்த இடத்துக்கு போகல.
அந்த இடத்துக்கு போகலாம், அதுக்கு அங்கால போயிடல, ரோட் ஃபுல்லாக பிளாக் ஆயிட்டு. ஆ இது வந்து சிங்கள ஏரியா, அதை தாண்டி அங்கால ஒன்று தமிழ் ஏரியா. என்ன வெ வெத்தலாவு? ஆ வெத்தலாவு, அதாவது கண்டி வெத்தலாவுக்கு போகிற வழி தான் வந்தது. இப்போ தண்ணீர் நீர்நிலை வந்து அதிகரித்து கொண்டு இருக்குது. அப்போ ரோட் வந்து ஆரம்பத்தில் செஞ்சுட்டு இருந்தவங்க அதுக்கு பிறகு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகிட்டு இப்போ அந்த இடத்த தான் போக போகிறாங்க. அதுக்கு போகிற வழியில வந்து இருக்கக்கூடிய விடயங்களை வந்து காட்டிக் கொள்கிறேன். இங்கே பாருங்க, அந்த வீட்டில் இருந்த தளபாடங்கள் எல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லாக ஒட்டுமொத்த குப்பையோடு குப்பையை அடிச்சு கொண்டு வச்சிருக்குது. வேறு கதிரை, கல்லுகள், அந்த அலுமாரி, அந்த இதுகள்லாம் வந்து கீழே அந்த உதஞ்சு புதஞ்சு கிடக்குது. அதோட இங்க முக்கியமாக வந்து வாகனத்தை பாருங்க, super cup bike, super cup பைக்கிற கதை முடிச்சு, அதில் கதை முடிஞ்சு, இந்த இது எதிர எதிர கதையை முடிஞ்சு அடிச்சு கொண்டு வந்து துண்டு துண்டா வச்சிருக்குது. இங்கே பாருங்க, இந்த பக்கமா ஒரு பைக் கிடக்குது, பெரிய பைக் ஒன்றாப்பா, சிஎம் நம்பர் எழுபத்தி எட்டு எழுபது. என்ன பைக்கா இருக்குது இது? இதுக்கு பிறகு எடுக்கல அது. இங்க பாருங்க, அந்த வேத்தலான்ற இடத்த நாங்க போறதுக்கு வந்து நாங்க, இது ஒரு தமிழ் கிராமம், கண்டியில் இருக்கக்கூடிய. அப்ப நேற்று வரைக்கும் இதால வந்து போய் கொண்டிருந்தவங்க எல்லா தே சேவைகளுமே வந்து இடம்பெற்று கொண்டிருந்தது. ஆனா இதற்கு முன்னாடியும் இந்த பாதிப்பு வந்து இடம்பெற்று அங்க அங்க அந்த அந்த பைக்கை கொஞ்சம் எடு, அங்க அங்க அந்த அண்ணன் எப்படி போறாருண்டு.
போற ஆபத்து அதையும் தாண்டி எப்படி போறாருன்னு பாருங்க. அப்ப நேற்று வரைக்கும் எல்லா சேவைகளுமே வந்து இடம்பெற்று கொண்டிருந்தது. இப்ப அதிகாலையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மண் சரிவு வந்து ஏற்பட்டு இந்த ரோட் வந்து ஃபுல்லா வந்து பிளாக் ஆயிட்டுது. இதால வந்து போக முடியாது.
ආ ඒක ඉස්සරහා. තව ඉස්සරහා නේ.
இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்ப என்ன செய்வாங்க அவங்களோட தேவைகளுக்காக?
தேவைகளுக்குன்னா இனி அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல, இவங்க கேட்டு தான் பார்க்கணும்.
உண்டாப்பா. அப்ப இங்க பாருங்க, இந்த கண்டில வந்து நிறைய கிராமங்கள் நிறைய இடங்கள் வந்து அழிஞ்சு கொண்டு போகுது. அப்ப அந்த வகையில இந்த வேத்தலான்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு தமிழ் கிராமம். அந்த அண்ணன் போறாரு அப்படி. இது ஒரு தமிழ் கிராமம் ஃபுல்லா வந்து முடக்கப்படுற சூழ்நிலை. இப்ப என்ன பொறுத்தல முடக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல இப்ப நடந்துதான் அப்படித்தான் இப்ப சில சில தேவைகளுக்காக வேண்டி செய்ய செய்யணுமா இருந்தா செய்யணும். போறதுக்கு நம்ம போக இயலாது. எங்க பாருங்க, அந்த பக்கம் இருந்து ஃபுல்லா வந்து பெரிய ஒரு பள்ளத்தாக்கு அப்படி அப்படி ஓரத்துக்கு போகக்கூடாது. பாருங்க எப்படி பள்ளத்தாக்குண்டு, இந்த பெரிய பள்ளம். ஆஹ் இந்த அண்ணா போய் அவங்கள கூட்டிட்டு வர்றாரு, என்ன கையை பிடிச்சி, வயசான ஆள். இது பாருங்க, அந்த போற வழியில வந்து இன்னும் ஒரு ஆறு ஒன்று இருக்குது. இந்த பைத்தலாக்கு போறதுக்கு பக்கத்திலே வந்து தண்ணீர் நிலை வந்து அப்படி அதிகரிச்சு கொண்டிருக்குது. சரியான மாதிரி என்ன ஸ்பீடா வந்து போய் கொண்டிருக்குது. இப்ப வந்து இது வந்து சாதாரணமா போகுதான். இப்ப இதை விட வந்து தண்ணி அதிகரிக்குமா? இப்ப இந்த பக்கமாக ஏதோ ஒரு குளம் ஒன்று திறந்து அப்ப அவங்களுக்கு தகவல் கிடைச்சிக்காம இப்ப இதுல இருக்கக்கூடிய அந்த ஊர் அண்ணா அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. அப்ப நாங்க இங்க ஒரு இடத்துல நின்று வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். சரியான மாதிரி அவ்வளவு ஒரு ஸ்பீடா வந்து போய் கொண்டிருக்குது. அப்ப நம்ம இடத்தை இருந்து இந்த இடத்தை விட்டு நம்ம வெளியாகி முதல்ல போவோம். ஏன்னு சொன்னா நம்ம வந்து இங்க நிக்க நிக்க நமக்கு டேஞ்சர். இதெல்லாமே வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட வலயங்கள் தான். அப்ப நம்ம இந்த இடத்த வந்து நாம மண் சரிவு ஏற்பட்டு கொஞ்சம் நிலைமை ஓகே இருக்குண்டு. ஆனா பாருங்க, இப்ப நிலைமை ஓகே இல்லை, இருக்க இருக்க இப்ப பெரிய அனர்த்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தண்ணீர் வந்து போற வேகத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு பாஸ்டா வந்து போய் கொண்டிருக்கிறது. இப்ப நாங்க அந்த வேத்தலைன்ற இடத்துல இருந்து உன்னஸ்கிரிய டவுனுக்குள்ள வந்திருக்கின்றோம். இது வந்து கண்டிலாம். இந்த பக்கம் பாருங்க, வந்த வாகனங்கள் எல்லாருமே வந்து அப்படியே ஃபுல்லா நின்று கொண்டு இருக்குது. உள்ள எல்லா வாகனங்களும் நின்று கொண்டிருக்குது. இந்த கடைக்கார அண்ணாங்களை வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து அந்த மண் சரிவு வந்து ஏற்பட்டு கொண்டிருக்குது. அதை வந்து நின்று பார்த்து கொண்டிருக்காங்க. அப்ப நாங்க அந்த ஓரமா அந்த உடம்புறக்க அந்த போக போறோம். இந்த அவரது வாகனங்கள் நிக்குது. பாதுகாப்பான முறையில நம்ம இடத்த நின்று பார்க்கணும்னா பார்க்கணும். அதுல வந்து அந்த ஜேசிபி வந்து இப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்கு. அந்த மண் சரிஞ்சு சரிஞ்சு கொண்டு கொண்டு இருக்க இருக்க அந்த ஜேசிபி வந்து வேலை செய்து கொண்டிருக்கு. கொஞ்ச நேரம் இந்த இடத்துல வந்து நிப்பாட்டி இப்போ வந்து வாகனங்களை வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. இப்போ ஓகே போகலாம் அப்படின்ற மாதிரி.
நிலைமை கடும் மோசமா இருக்குது, நினைக்கிற மாதிரி இல்லை.
அங்கனைக்கிற ஒரு முகாம் ஒன்று இருந்துச்சு, ஸ்கூல் ஒன்று. அதுல உள்ளவங்க எல்லாத்தையும் போக சொல்லி இப்ப ஏன்னா மேல உள்ளது மண்ணெல்லாம் சரிதான் அந்த இடத்துக்கு. அதனால தான் இப்ப நம்ம அங்க இருந்து போக சொல்லி அந்த ரோடு இனிமே மூடிடுவாங்க.
ஓ, இப்போ அவங்க எல்லாம் வந்து இப்போ இஞ்சால வந்து கொண்டு இருக்காங்க.
ஓ
இப்போ எங்களை விட்டு போட்டு பிரதர் வந்து அங்கால போயிட்டார் ஆட்டோவில். எங்களை நடந்து வர சொல்லி போட்டு அங்கிருந்து கோல் எடுத்து நாங்கள் வர சொல்லி அங்கிருந்து வர திரும்ப ஓடி ஓடி வந்தவர். இப்போ அங்கிருந்து நாங்கள் கோல் எடுக்கும் முதல்ல அவரை வந்து அனுப்பிட்டாங்க போட்டாமன்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல போக முடியாது. அதோட வந்து அந்த அபாய எச்சரிக்கை அந்த ஒலியும் வந்து இப்போ எழுப்புன எழுப்புனவங்க இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அப்போ அதை வந்து எங்களால் வீடியோ வந்து பதிவு செய்ய கொள்ள முடியாம போயிட்டு நாங்கள் கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம். அப்புறம் வந்து திரும்ப நின்று இந்த எடுத்துக்கொண்டிருக்கோம். இந்த ஒரு கடைக்கு முன்னு தானே நிற்கும். நாங்கள்
கடைக்கு மேலேயும் அந்த இந்த மழை தான் இருக்கு.
கடைக்கு மேலே மேலே இருக்குது, கொஞ்சம் பார்த்தா நிற்கணும், ஓடுறது ரெடியாக நிற்கணும், வெளியில் நிற்கணும் நம்ம கடை போகிறோமா. இப்போ அதோட என்ன சொன்னா இந்த இடத்துல இருந்து அந்த சூம் பண்ணி காட்டுங்க. அந்த பக்கமாக இருந்து மலைக்கு மேலே வந்து இருந்தா நிறைய பேர் நின்று கொண்டு இருக்காங்க. ஏன்னா இதை தாண்டி அங்கே அந்த பக்கம் போக விடுறாங்க இல்லை, ஒருத்தரையும் போக விடுறாங்க இல்லை. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ம மலையில வந்து பாதிக்கப்பட்டவங்களை ஒரு பாடசாலையில வச்சிருந்தவங்க இப்போ அந்த பாடசாலையில இருந்தவங்களையும் வெளியேற்றி கொண்டு இருக்காங்க, போட்டான் போட்டாமன்னு சொல்லி. எங்க அந்த வருது என்ன அந்த வீடோட வருது, அங்க பாருங்க அந்த சரிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்களா.
அந்த வீடோட வருது பாருங்க.
இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த வீடு வந்து விழும், அப்படி ஒரு நிலைமையில இருக்குது. இப்போ அங்கிருந்து எல்லாரும் வெளியேற்றி கொண்டு இருக்காங்க. அந்த சரிஞ்சு வந்து கொண்டே இருக்குது. இப்போ அதைத்தான் வந்து இப்போ இந்த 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 இடத்துல நின்றும் எல்லாருமே வந்து பார்த்து கொண்டு இருக்காங்க. நிறைய பேர் டவுன்ல இருக்கிற எல்லாருமே வந்து வந்துட்டாங்க இந்த இடத்த வந்து அதை அப்படி நின்று பார்த்து கொண்டு இருக்கிறது. விலங்குதான் அந்த ஒலி வீடியோல விளங்குமான்னு தெரியல.
ம்
அபாய ஒலியை இந்த எழுப்பி கொண்டே இருக்காங்க இப்பயும். இப்ப நாங்க இந்த மண் சரிவு இடம்பெற்று கொண்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல நின்று கொண்டிருக்கோம். பாத்தீங்களா?
ஓ அந்த ஆமில தான், ஆமில இது வர
வாகனங்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி கொண்டிருக்காங்க. வேற வேலை செய்யற அந்த கவுண்டி எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்கு. அந்த ஆமி அந்த உத்தியோகஸ்தர் எல்லாருமே வந்து எல்லாரையும் வெளியேற்றி கொண்டு நிக்க விடுறாங்கல்ல. ஓ my God, கடவுளே.
වාහනේ වන්න බා. පාරෙන් කියන එක වාහනේ වන්න බා.
எல்லா எல்லா வாகனத்தையும் வெளியேற்றுறாங்க, எல்லா வாகனத்தையும் வெளியேற்றுறாங்க. இப்போ கடைக்குள்ள கடைக்குள்ள இருந்து நின்றாக்கள்லாம் வந்து கடையை பூட்டிட்டு போய் கொண்டே இருக்காங்க கொஞ்சம் பேரும். இந்த கடை இந்த கடைக்கு மேல வீட்டில் எல்லாம் வந்து இருந்தவங்க எல்லாம் வந்து உடனே வெளியேற சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்களுக்கான அந்த அத்தியாவசிய இதெல்லாம் வந்து எடுத்து வெளியேற்றி கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த ஆமி அந்த பஸ்ல வந்து நம்முடைய மக்கள் அந்த உறவுகள் எல்லாம் வந்து வெளியேற்றி கொண்டிருக்காங்க. அப்படி இல்லை டிராபிக்கும் ஜாம் ஆயிடுது. பஸ்லயும் எல்லா அரச பஸ்லயும் எல்லாம் வந்து வெளியேற்றி கொண்டிருக்காங்க எல்லாரையும். ஃபுல் நகரமே வந்து இங்கே நிக்குது. கண்டியில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து பதட்ட நிலையில் இருக்காங்க. கண்டியை விட்டு நிறைய பேர் வந்து வெளியேறி கொண்டிருக்காங்க. கடவுளே,
තමන්ගේ අත්‍යවශ්‍ය බඩු වාහන විතරක් කරන්. තේරුණාද? මේ මෙතන ඉඳලා අතන මෙතන කඩබෙල මේ ටිකම සතිමොලට යන්න තමන්ගේ අත්‍යවශ්‍ය වාහන විතරක් අරන්. දැනුම් දෙනකම්. තේරුණාද?
எல்லா கடையும் வந்து க்ளோஸ் பண்ண போட கொண்டிருக்கிறது. நிக்க விடுறாங்க, எல்லாரையும் வந்து வெளியேற்றுறாங்க. இப்போ கடும் ஆபத்தான நிலைமையில் இருக்குது இந்த பிரதேசம். இப்போ கடையெல்லாம் வந்து க்ளோஸ். இந்த கடை இந்த பக்கம் பகுதியில இருந்து எல்லாருமே வந்து வெளியேறி கொண்டிருக்காங்க. பாருங்க, மண் சரிஞ்சு கொண்டே இருக்குது. இந்த சில சில விடயங்கள் வந்து எங்களால் கேப்சர் பண்ண முடியல.
කවුරුත් නෑ අපි කියන ගහන්න නෑනේ.
அவங்களோட வீட்டுக்கு மேலே நின்று ப்ரே பண்ணி கொண்டிருக்காங்க இந்த வயசான பாட்டியாக்கள். இந்த வயசான பாட்டி வந்து அழுது கொண்டு ப்ரே பண்ணி கொண்டிருக்காங்க. கையை கும்பிட்டு கும்பிட்டு நின்று நிற்காங்க. இப்ப பாருங்க, எல்லாருமே வந்து வெளியேறிட்டாங்க. கொஞ்சம் பேர் வந்து வெளியேறி வந்து நின்று கொண்டிருக்காங்க போறதுக்காக.
මෙහාට දැන් අර වල වගේ තියෙනවා දැක්කද?
සෙට් එකක් එහා පැත්තේ සෙට් එකක් මෙහා පැත්තේ බං.
මෙහෙම තිබුණේ නෑ නේ ඉස්සර වල.
அந்த வீடு வந்து விழ போகுது. அதுக்கு கீழே இருக்கிற எல்லாமே வந்து போயிட்டு இப்போ இங்கேருந்து பார்க்கக்குள்ள அந்த இடையில இருக்கிற மரங்கள்லாம் வந்து நமக்கு மறைக்குது. இப்போ கீழே வந்து ஃபுல்லாக வந்து மண் சரிவு இப்போ இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ மேலே அந்த நமக்கு இங்கேருந்து தெரிகிற ஒரு சின்ன பகுதி தான் வந்து அந்த வீடு இருக்கக்கூடிய பகுதி. கீழே எல்லாமே வந்து இப்போ சரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ எல்லாரும் வந்து இந்த மக்கள் எல்லாருமே வந்து இந்த இந்த டவுன்ல நின்று இப்போ பார்த்து கொண்டு இருக்காங்க. நல்ல பக்கம் இப்போ மண் சரிவு இடம்பெற்று கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்து ஓடிக்கொண்டிருக்காங்க. அவங்களோட உறவுகள் இருக்காங்களா வந்து இப்போ அவங்க அந்த ஆமி அவங்களோட அந்த பேச்சையும் கேட்காம ஓடிக்கொண்டிருக்காங்க. நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியல. பங்கு மழை வேற ஸ்டார்ட் ஆயிட்டு இப்போ மழை பெய்து கொண்டிருக்குது. இப்போ அம்புலன்ஸ் அந்த அம்புலன்ஸ் எல்லாம் தான் போய் கொண்டிருக்கு. கடவுளே, உண்மையிலே வந்து இலங்கையை வந்து இறைவன் தான் காப்பாற்றணும். முதலுதவி அந்த அவங்கள வந்து வைத்தியசாலைக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வேண்டி டொல்ஃபின் இருந்த அந்த பேன் எல்லாமே வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அம்புலன்ஸ் ஒன்று போயிட்டுது. என்ன நடக்குன்னு தெரியல. இப்போ அங்கே அங்கே வந்து இந்த முதலுதவி செய்யக்கூடிய அந்த இராணுவ படையினர், அந்த மீட்பு படையினர் தான் வந்து அங்கே நின்று கொண்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு இப்போ தெரியல எங்களுக்கு. கடவுளே, அங்கிருந்துலாம் ஓடி வராங்க. பஸ்ஸும் கொண்டு வராங்க. பஸ்ஸையும் என்ன ஆமியாக்கள் என்னத்துக்குன்னு தெரியல. மழை இருக்க இருக்க வந்து சரியான மாதிரி உர உரத்து கொண்டிருக்குது. ஒன்றுமே தெரியல. இப்போ நான் அந்த மண் சரிவு இடம் அந்த வீடுண்டு இந்த விழுறதுக்காக இருந்த வீடும் இப்போதைக்கு தெரியுதில்லை. போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் எல்லாம் வந்து இந்த இடத்த இல்லாமல் இருந்தவங்க தான் உடனே வந்து போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. இந்த பக்கமா இருந்தா இந்த பக்கம் பகுதியில் ஒருத்தருமே இல்லை. எல்லாரையும் வந்து வெளியேற்றியாச்சு. கடையெல்லாம் வந்து க்ளோஸ் ஆகிட்டு பார்த்தீங்களா? நம்மளோட வந்த தம்பி ஜோவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்மி மற்றது மீட்பு படையினரோட சேர்ந்து அவரும் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கார். அவர் வந்து ஒரு உண்மையிலே அவரும் ஒரு சமூக சேவகன். இந்த ஏற்கனவே அவரோட வேலையும் வந்து அப்படியான ஒரு வேலை தான். இப்போ அதெல்லாம் வந்து அவர் நமக்கு பழக்கமாக இருந்துச்சு பாருங்க. அந்த மலைக்குள்ள வந்து இந்த ரெண்டு பேர் நின்று அவங்க செய்து கொண்டிருக்காங்க. இப்போ ஜோ வந்து நம்மளோட வந்தவர். இப்போ அவரும் இப்போ பார்த்தீங்களா அவரும் வந்து களத்தை இறங்கிட்டார். இப்போ மழை வந்து எப்படி சரமாரியா பெய்து கொண்டிருக்குது எப்படி எப்படி என்று பாருங்க பார்த்தீங்களா?
ஒரு நல்ல எண்ணத்தோட இருக்கிறவரோட பழகிறண்டும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. யார் இந்த கடைக்குள்ள இருக்கிற பொருட்களை எல்லாமே இந்த எடுத்து இந்த வெளியேற்றுறாங்க. உண்மையிலே எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. இப்போ பாருங்க, இந்த போலீஸ் அதிகாரிகளும் வந்தவங்க இந்த அவங்கள பிள்ளைன்னு சொல்ல விரும்பலைன்னா கடை ஓரமாக வந்து மழை பெய்யுதுன்றதுக்காக வேண்டி இந்த ஜக்கெட்லாம் வந்து அடித்து அப்படி நின்று கொண்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ நம்மளோட அந்த ஜோவை பாருங்க, எனக்கு பார்க்கக்குள்ள உண்மையில ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது. பாருங்க, அந்த இடத்த நின்று வார வாகனங்கள் இதில் வந்து அனுப்பி கொண்டிருக்கிறதும் ஆக்களை பார்க்கறதும் ஓடி ஓடி போய் தனியாக நடந்து வாரால் ஓடி ஓடி நின்று செய்கிறாங்க. இந்த பாருங்க, திரும்ப ஓரத்தில் போய் நிற்பான். இந்த பார்த்தீங்களா, வேற லெவல்.
කුමාර කුමාර මේ ටික ගන්නකො අපි අර.
ஒவ்வொன்றா விழுந்து கொண்டிருக்க என்னன்னா வீடியோவில் உங்களுக்கு விலங்கு விலங்கு நினைக்கிறேன் கலங்கலாக இருக்குது. அந்த விழுகுது. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள எல்லாமே முடிய போகுது. அதுக்கு கீழே இருந்த வீடுகள், அந்த அரச கட்டிடங்கள், பாடசாலையில் தங்கப்பட்ட மக்கள் நிலைமை எல்லாம் என்னன்றே தெரியல. இப்போ எங்களை இப்போ இங்கிருந்த ஒருத்தரையும் விடுறாங்க எங்களை பக்கம் போகிறதுக்கு. இங்கிருந்து எல்லாரையும் வெளியேற்றாங்க. ஒரு சிலாக்கள் அந்த இடத்துல வந்து மண் சரிவுக்கு உள்ள போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பதட்ட நிலையில இருக்காங்க. ஒரு மாதிரியா இருக்கும் நினைக்கக்குள்ள, நேரடியாக போய் பார்க்கக்குள்ள எப்படி இருக்கும். இப்போ நம்ம இது வரைக்கும் வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ நாங்கள் வந்து நேரடியாக நின்று பார்க்கக்குள்ள எங்களுக்கு எங்களோட மனம் பொருட்கள் அவ்வளோ இதாக இருக்குது. இந்த விழுகுது எல்லாம். இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்குது. பேன் முதலுதவி அனர்த்த மீட்பாளர்கள் மீண்டும் மீண்டும் போய் கொண்டிருக்காங்க. பிரச்சனை கடும் மோசமாக போய் கொண்டிருக்குது. மீட்பு படையினர் எல்லாருமே வந்து இந்த இறங்கிட்டாங்க நிறைய பேர்.
අපි වාරෙනවා. යවන්න කියන ගාව මේක දෙන්න නැතුව.
කොහමද බාරන්නේ? බල බලා යමු නේ.
வாகனத்தை ஃபுல்லாக வந்து மறைச்சிட்டாங்க.
ඔව්.
யாரு ஒரு லொரி உண்டு குறுக்கா போட்டு
බල බලා යමු.
ඔය ලොරිය ගන්නකො බස් වල බස් එකක් එනවා. ලොරිය පොඩ්ඩක් පස්සට ගන්න බස් එකක් එනවා.
ඇති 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 ඇති.
இந்த வார மாப்பிள்ளை ஜோ. இப்போ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. நுவரெலியா அடுத்தது கண்டியில வந்து அதிக அளவிலான மழை வீழ்ச்சி வந்து பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி, அதோட வந்து மண் சரிவு இடம்பெறுகின்ற மாதிரி, அது மாதிரி நாங்கள் வந்து இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கோம். நேரடியாக கண் முன்னே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட உண்மையிலே ஜோக்கு வந்து ஒரு சல்யூட் ஜோ, உண்மையிலே உண்மையிலே வேற லெவல். சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் இந்த இடத்துல இருந்து இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இடத்துல நின்றுட்டு சேவாக வந்து நாங்கள் போக போகின்றோம். போயிட்டு நாளைய தினம் நாங்கள் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக இந்த இடம்பெற்ற இந்த அனர்த்தங்கள்லாம் வந்து காட்ட முடிஞ்சால் வந்து காட்டுறோம், காட்ட முடிஞ்சான்னு காட்டுறோம். ஆனால் இப்போ வந்து நிறைய ரோடெல்லாம் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நிறைய சடலங்கள் வந்து எடுத்து கொண்டிருக்காங்க. இப்போ வந்து கிடைக்கப்பெற்ற தகவல், இப்போ தம்பியும் வந்து இப்போ அந்த போலீஸ் அதிகாரிகள் மற்றது அந்த ஆமி அந்த உத்தியோகத்தர்கள் வந்து அவங்க கலைச்சி நிற்கும் போது அவங்க சொன்னாமண்டு இப்போ தம்பி சொன்னார், நிறைய சடலங்கள் வந்து இன்றைக்கு எடுத்திருக்காங்க. அந்த மண்ணில் வந்து கிடைச்ச சடலங்கள்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதோட இந்த நிறைய பேர் இந்த மண் சரிவில் இப்போதும் வந்து இந்த பாதிக்கப்பட்டு இந்த அம்புலன்ஸ்ல வந்து இந்த ஏற்றி போய் கொண்டிருக்காங்க. மேலே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது.
சரி, பார்த்தீங்களா, இப்போ நம்மளோட பேசிக்கொண்டு இருக்கும் போதும் அவர் வந்து அவர் வேலையை அந்த இது இருக்கார், வேற லெவல் ஜோ. சரி ஜோ, ஏதாவது சொல்ல விரும்புறியா ஜோ? கண்டியில. சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து அனைவருமே வந்து நலம் உடனும் பாதுகாப்பாகவும் வாழணும். எந்த விதமான அசம்பாவிதங்களும் கூடுதலாக நடக்கக்கூடாது. நம்முடைய இலங்கை வந்து மீண்டெழ வேண்டும், மீண்டு வர வேண்டும். இதுக்கு எல்லாம் இல்லை இறைவன் எப்போதும் துணை அளிக்க வேண்டும். இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இப்படி ஒரு கவலையாக ஒரு துக்கமாக விடைபெறுகின்றோம். பாய்.